margazhi 26ஆம் நாள் திருப்பாவை 26ஆம் பாசுரம் விரிவான விளக்கம். திருப்பாவை 26ஆம் பாசுரங்களின் ஒவ்வொரு பாசுரமும் ஆன்மீகம், தத்துவம், வாழ்க்கை முறைகள் மற்றும் சமூக ஒற்றுமையை நம்முடன் இணைக்க ஒரு உறுதிமொழியாகும். 26ஆம் பாசுரமானது பகவான் திருமாலின் தெய்வீக ஆற்றல், குணங்கள் மற்றும் அவர் அருளை கோரிய மெய்யான பக்தியின் வெளிப்பாடாகும். திருப்பாவை பாசுரம் 26. மாலை மணிவண்ணா margazhi நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பாடலின் மேற்பொருள். மாலை மணிவண்ணா. மாலே என்பது திருமாலின் அளவற்ற பாசத்தை குறிக்கிறது. திருமால் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். மணிவண்ணா என்ற சொல் அவரது நிலா போன்ற பொலிவான நிறத்தை குறிப்பதாகும். இது அவரது அழகிய தோற்றத்தையும் அதன் பின்னாலுள்ள தெய்வீக ஆற்றலையும் பிரதிபலிக்கிறது. margazhi நீராடுவான். margazhi மாதம் என்பது வேதங்கள் பாடும் புனிதமான காலம். இந்த மாதத்தில் நீராடுவது சிருஷ்டியின் மையக்குரிய அம்சமாகும். அது உடல் சுத்தத்தையும் ஆன்மீக தூய்மையையும் ஒருங்கே கொண்டுவரும். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் என்பவர்கள் தேவ உலகத்தைச் சார்ந்த முனிவர்கள் மற்றும் தேவர்கள். அவர்கள் வழிபடுகின்ற பொருள்களும் வழிகளும் மனிதர்களின் நல்வாழ்வுக்கு பாதையாகும். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாஞ்சசன்னியம் என்னும் சங்கத்தின் ஒலி உலகை அதிர வைக்கும் வலிமையை கொண்டது. இது திருமாலின் ஆளுமையை பிரதிபலிக்கிறது. பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே. பாஞ்சசன்னியம் திருமாலின் முக்கிய ஆயுதமாகும். சங்கத்தின் பால் போன்ற வெண்மை அது ஒரு தெய்வீகமான அமைதியையும் ஆன்மீகத்தையும் தருகிறது. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே. திருமாலின் பாஞ்சசன்னியத்தைப் போலவே உலகில் உள்ள மற்ற சங்கங்களும் தெய்வீக பொருட்களாகவே பார்க்கப்படுகின்றன. சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. பெரிய மத்தளங்கள், வெண்சங்கிலிகள் அனைத்தும் திருமாலின் மங்களத்திற்கு இசைக்கின்றன. கோல விளக்கே கொடியே விதானமே. திருமாலின் கோயில்களில் மங்கள விளக்குகள், கொடிகள் மற்றும் விதானங்கள் எல்லாம் வழிபாட்டின் பரிபூரண அம்சங்களாக பார்க்கப்படுகின்றன. ஆலின் இலையாய். திருமால் ஆலியில் இருந்தபோது பிரபஞ்சத்தை பாதுகாத்தார். இது அவரது கருணையின் அடையாளமாகும். அருளேலோர் எம்பாவாய். பாசுரத்தின் இறுதியில் ஆண்டாள் பகவானின் கருணையை கோருகிறார். தெய்வீக வரலாற்றின் சுடரொளி பாஞ்சசன்னியம். பாஞ்சசன்னியம் என்பது திருமாலின் புனித சங்கமாகும். அசுரன் பஞ்சசன். பஞ்சசன் என்னும் அசுரன் கடலின் ஆழத்தில் தன்னை மறைத்துக் கொண்டான். திருமால் அவனை வதம் செய்து அவன் உடலை சங்கமாக மாற்றிக் கொண்டார். பாஞ்சசன்னியத்தின் பெருமை. இது திருமாலின் வெற்றி மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாக உள்ளது.
குருக்ஷேத்திர போரில் சங்கம் ஊதிய ஒலி எதிரிகளின் மனதை அதிரச் செய்தது. மார்கழி மாதத்தின் தத்துவ அம்சங்கள். பக்தியின் பாசுரங்கள். ஆண்டாளின் பாசுரங்கள் பகவானின் சரணாகதியை அடைவதற்கான வழிகாட்டுதலாகும். மார்கழி நோன்பின் முக்கியத்துவம். மார்கழி மாதத்தில் பக்தர்களின் நோன்பு தத்துவ மற்றும் ஆன்மீக சிந்தனைகளின் உச்சமாக இருக்கிறது. இது தாழ்மையையும் தியாகத்தையும் வளர்க்கிறது. மார்கழி நோன்பு அனைவரையும் ஒரே சமூகமாக இணைக்கும் வழிபாட்டாக விளங்குகிறது. திருப்பாவையின் சிறப்பு. திருப்பாவை பாசுரங்கள் வேத அத்தியாயங்களின் நமக்கேற்ப அமைந்த வடிவமாக பார்க்கப்படுகிறது. நாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் பாடலின் பயன்பாடு. தெய்வீக போற்றுதல். பாசுரம் கடவுளின் கருணை மனித வாழ்வுக்கு அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. திருப்பாவை முறைப்படி வாழும் மக்கள் தங்கள் சுயநலத்தை கடந்து சமூக நலனில் ஈடுபட முடியும். பழமையானதின் பாரம்பரியமே வளர்ச்சி. மார்கழி மாத வழிபாடு தமிழர்களின் பாரம்பரியத்தை காத்து வளர்க்கும் உத்தியாகும். மார்கழி 26ஆம் நாளின் திருப்பாவை பாடல் ஆண்டாளின் பக்தி வாழ்க்கையின் உன்னத வடிவமாக திகழ்கிறது. இது பகவானின் சரணாகதி மற்றும் மனித ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறது. இந்த பாடலின் மூலம் மனிதர் தன் ஆன்மீக உயர்வை அடைய வழிகாட்டப்படுகிறார். அருளேலோர் எம்பாவாய்.